உங்களிடத்திலே ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கான பதில் நான் பேசிக்கிட்டு இருக்கிற போது பாதியில் கேட்பேன். சரியாக பதில் சொன்னவரை மேடையிலே அழைத்து கௌரவப்படுத்துவோம். கேள்வி என்னன்னு கேட்டால், உலகத்திலே இருக்கக்கூடிய அனைவருடைய ஜாதகத்திலும் உள்ள ஒற்றுமை என்ன? பத்து நிமிஷம் கழிச்சு தான் கேட்பேன், இப்ப எல்லாம் கேட்காது. என்ன கேள்வி? உலகத்தில் உள்ள அனைவருடைய ஜாதகத்திலே உள்ள ஒற்றுமை என்ன? பத்து நிமிஷம் கழிச்சு நானே கேட்பேன், தெரிஞ்சவங்க கை தூக்கலாம். சரியாக சொன்னவரை மேடையிலே அழைத்து கௌரவப்படுத்துவோம். இப்போ வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, சீரியஸாக பேசணுமா காமெடியாக பேசணுமா? காமெடியாக பேசலாம். ஆ காமெடியாக பேசலாம். ஏன்னா சீரியஸாக பேசியே போர் அடிச்சிருச்சு. நான் எப்படி ஜோதிடர் ஆனேன் தெரியுமா? மதுரையில் ஒரு நண்பர், என்னோட படித்தவர், ஒரு பையன் திருமணத்துக்கு என்ன வந்து கூப்பிட்டாரு. சரின்னு அவர் எனக்கு ஒரு லாட்ஜில் ஏற்பாடெல்லாம் பண்ணியிருந்தாரு. போய் தங்கினேன். அந்த லாட்ஜுக்கு கீழே ஒரு ஜோதிட நிலையம். பார்த்தா காலையில் அஞ்சு மணியிலிருந்தே வரிசையாக உட்காந்துருக்காங்க. சரின்னு நான் டிஃபன்லாம் சாப்பிட்டு அந்த ஜோதிட நிலையத்துக்குள்ளே போன வந்து போயிட்டு வந்தவரை கேட்டேன், ஐயா என்னய்யா பண்ணுறீங்கன்னு. ஜாதகம் பார்க்க வந்தாங்க. ஜாதகத்தில் என்ன சொன்னார்? அவர் நிறைய விஷயங்கள் சொன்னார். எவ்வளோ நேரம் பார்த்தாரு? பதினஞ்சு நிமிஷம். இதுக்கு கட்டணம் என்ன? இருநூறு ரூபாய். பார்த்தா அவர் போக நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன கால்குலேஷன் பண்ணேன்? பதினஞ்சு நிமிஷத்துக்கு இரநூறுவா, ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு? எட்டு மணி நேரத்துக்கு எவ்வளவு எளிதாக சம்பாதிக்கக்கூடியது இந்த தொழில். உடனே நாமளும் ஜோதிடம் படிச்சிடணும்.
எப்படி நாமளும் ஜோதிடம் படிச்சிடணும்னு போனேன். ஒரு ஆளுகிட்ட போய், சரி முதல்ல நம்ம ஜாதகத்தை பார்க்கணும் இல்லையா, கொண்டு போய் காட்டுனா, ஏ உனக்கு புதன் நீசம், ஜோதிடமே வராதுன்ட்டார். ஆனாலும் இந்த ஆறாயிரத்தி நானூறு ரூபாய் வருமானம் வந்து கனவுலே வருது, என்ன பண்ணுறது? அப்போ கேரளாவில் ஒரு ஆள் வந்து இந்த மாதிரி ஜோதிடம் சொல்லிக் கொடுக்கறதா கேள்விப்பட்டு போனான். அவர் ஒரு பெரிய நம்பூதிரி. அவர் என்ன கேட்டார்? ராசிகளை பற்றி தெரியுமா, கிரகங்களை பற்றி தெரியுமா, நட்சத்திரங்களை பற்றி தெரியுமான்னாரு. ஐயா எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஒன்றுமே தெரியாதுன்னா உனக்கு ஒரு டெக்னிக்கல் இருக்கு சொல்லித்தரேன்னாரு. என்ன டெக்னிக்கல் ஐயா சொல்லி கொடுங்கய்யா தெரிஞ்சுக்கிறேன்னு. இந்த மாதிரி முதல் ரூல்ஸு, புருஷன் பொண்டாட்டியா மட்டும் வந்தால் அவங்களே உன்னுடைய ரூமுக்குள் அனுமதி. என்ன சொன்னார்? புருஷன் பொண்டாட்டியா வந்தால் மட்டும் அனுமதி. இரண்டாவது என்ன சொன்னார்? ஜாதகத்தை விரிச்சிட்டு உங்களுக்கு கண் திருஷ்டி தோஷம் இருக்குன்னு மட்டும் சொல்லிடுங்க, அதுக்கு பிறகு அந்த பொம்பளை பேசுவன்ட்டார். நான் என்ன பண்ணுவேன், புருஷன் பொண்டாட்டியை மட்டும்தான் அனுமதிப்பேன். எனக்கு தான் ஒன்றும் தெரியாது. ஜாதகத்தை பிரித்து வச்சு பார்த்த உடனே, தாயே உங்களுக்கு கண் திருஷ்டி நிறைய இருக்குன்ன உடனே அந்த பொம்பளை பேசிடுவா. எங்க நாங்கள் நல்லா இருக்குது, பக்கத்து வீட்டுக்காரிக்கு பிடிக்கல, எதிர்த்த வீட்டுக்காரிக்கு பிடிக்கல. எப்படியே ஒரு மாதம் வண்டி ஓட்டிட்டோம். இப்படியே ரொம்ப நாள் வண்டி ஓட்ட முடியுமா? ஓட்ட முடியாது. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு உடனே கொஞ்சமாவது கிரகங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம்ட்டு போனேன். பழையபடி நம்பூதிரிக்கிட்ட போனேன். அவர் இன்னொரு ஐடியா கொடுத்தார். என்ன ஐடியா கொடுத்தாரு? எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் ஏழரை சனி நடக்குதுன்னு சொல்லிடு, அவன் ஒன்றுமே பேச மாட்டான் போயிடுவான்ட்டார். யார் வந்தாலும் ஏழரை சனி தான், அது நடக்குதா இல்லையாலே எனக்கு தெரியாது. போய் சனி பகவானை கும்பிடு, எனக்கு தேவை தட்சணை கொடுத்துரு. இப்படியே ஒரு மாதம் வண்டி ஓட்டியாச்சு. பிறகு கூட்டம் குறைய ஆரம்பிச்சது. என்ன குறைய ஆரம்பிச்சது? கூட்டம். பிறகு கேரளாவில் போய் வசியமை வாங்கி வச்சுட்டா நல்லா சொல்லலாம்னு சொன்னாங்க. சரின்னு போய் வசியமை வாங்கி வச்சேன், அதுவும் வேலைக்காகலை. என் வீடு வந்து அதாவது வந்து தென்வடல் ரோட்டில் கிழமேற்கில் கரெக்டாக மெயின் ரோட்டில் இருக்கு.
நைட்டு குடுகுடுப்பக்காரன் வந்து என்ன சொல்லிட்டு போனா, நான் ஜன்னல் பக்கத்தில் படுத்திருக்கிற போது இந்த வீட்டு எஜமானனுக்கு யோகம் வரப்போகுது, பெரிய ஜோதிடராக போறாருன்னு குடுகுடுப்பக்காரன் சொல்லிட்டு போயிட்டான். சரின்னு காலையில் அவனை போய் பார்த்தேன். ஏப்பா நீ இந்த மாதிரி எங்கள் வீட்டு பக்கத்தில் சொன்ன, நான் தான், நான் எப்படிப்பா பெரிய ஜோதிடர் ஆவேன்னு கேட்டேன். அது ஜக்கம்மா கிட்ட கேட்டு சொல்லணுங்க. யாருக்கிட்ட கேட்டு சொல்லணும்? ஜக்கம்மா கிட்ட கேட்டு சொல்லணும் அப்படின்னா, சரி கேட்டு சொல்லுப்பான்னு. அதுக்கு பூஜை பொருள் எல்லாம் வாங்கணுங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்தான். அவனுடைய ஒரு மாத சாப்பாட்டிற்கு தேவையான லிஸ்ட்டை கொடுத்தான். சரின்னு அதை வாங்கி வச்சுட்டு என்னமோ பூஜையெல்லாம் பண்ணிட்டு, சார் ஜக்கம்மா உங்களுக்கு ஒரு உத்தரவு கொடுத்துருக்கு, நாற்பத்தெட்டு நாளைக்கு நீங்கள் காலையில் வெறும் ரெண்டு இட்லியும் கட்டி சட்னி மட்டும்தான் சாப்பிடணும், வேற ஒன்றும் சாப்பிடக்கூடாது, ஜோதிடம் வந்துடும். நானும் ஒரு பத்து நாள் இருந்தேன். பதினோராவது நாள் கண்ணு முழிச்சு பார்க்குறேன், ஆஸ்பத்திரியில் இருக்கேன். டாக்டரு ஹீமோகுளோபின் லோவாயிருச்சப்பா, ப்ரெஷர் லோவாயிருச்சு, என்ன பண்ணனே அப்படின்னு கேட்குற போது டாக்டர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஜோதிடர் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணினாங்க, அது கடைசியில் இந்த மாதிரி ஆகிருச்சுன்னார். ஜோதிடர் ஆகிறதற்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நிறைய புத்தகங்கள் வாங்கி படி, நிறைய மாநாடுகளுக்கு போ, நிறைய விஷயங்களை சொல்லுவார்கள். ஆக இந்த மாநாடு உங்களுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு அடித்தளம் அமைத்து கொடுக்கக்கூடிய இடம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமாக மாநாட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். நிறைய மாநாட்டில் பேசியிருக்கேன், பார்வையாளர்களை கலந்துருக்கேன். இங்கே சொல்லக்கூடிய கருத்துக்களை அப்படியே நோட் பண்ணிக்கிறவான். வீட்டுக்கு போவேன், முதல்ல என்ன பார்ப்பேன், எது கடினம் எது எளிது, அந்த ரூல்ஸை அப்ளை பண்ணி பார்ப்பேன். கடினமானதை புறம் தள்ளி வச்சிருவோம், நைஸாக இருக்கிறது மட்டும் எடுத்துக்கிறோம். அதில் அந்த ரூல்ஸை அப்ளை பண்ணி பார்ப்போம். அப்போ ரிசல்ட் வராததையும் ஒதுக்கிடுவேன். அந்த என் தண்ணி பாட்டில் எடுங்க. எளிமையான விதிகளை தேர்ந்தெடுத்தால் மட்டும் போதாது, ரிசல்ட் வர்ற விதிகளை மட்டும் கையில் வச்சுக்கிட்டேன். இப்படி எளிமையான விதிகளாகவும் சரியான விடை பெறக்கூடிய இரண்டாயிரத்தி எழுநூறு ரகசியங்களை கண்டுபிடித்தேன் அல்லது பெற்றுக்கொண்டேன். அதுக்கு பிறகு என்ன பண்ணேன் தெரியுமா? ஜோதிட நிலையம் ஆரம்பிக்கவில்லை, ஜோதிட பயிற்சி மையம் ஆரம்பித்தேன்.
ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து என்ன ஆரம்பிச்சேன்? ஜோதிடர் ஆகலை, ஜோதிட பயிற்சி மையம் தான் ஆரம்பிச்சேன். ஆக இந்த மாநாடு உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய இடம். ஆக இந்த அற்புதமான மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் பூமகள் boopathirajan அவர்களுக்கும், இன்றைய மாலை நிகழ்ச்சியினுடைய தலைவர் அவர்களுக்கும், எனக்கு முன்னாலே உரையாற்றி சென்ற ஜோதிட சான்றோர்களுக்கும், எனக்கு பின்பும் உரையாற்ற இருக்கக்கூடிய ஜோதிட முன்னோடிகளுக்கும் என்னுடைய அகில இந்திய தொழில்முறை ஜோதிடர்கள் சங்கத்தின் சார்பிலே ஒரு பணிவான நன்றியை உங்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இவ்வளவு ரகசியம் தெரிஞ்சுக்கிட்டீங்களே சார், எங்களுக்கு ஒரு நாலு பிட்டு கூட வேண்டியதானேன்னு நீங்கள் கேட்கலாம். நானும் சொல்லணும் இல்லையா? அதான் கேட்டேன், உலகத்திலே அனைவருடைய ஜாதகத்திலே உள்ள ஒற்றுமை என்ன? எப்படி இல்லை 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 சரியா கேட்கல சார் நீங்க சொல்றது. தவறு தவறு. இதான் முதல் பாடம் உங்களுக்கு. என்ன பாடம்? ஜோதிடம் படிப்பவர்களுக்கு முதல் பாடம் என்ன சொல்லு சார்? ஜோதிட அடிச்சுவடியே இதுதான். இதுல தாண்டினா தான் நீங்க அடுத்ததுக்கு போக முடியும். உலகத்திலே உள்ள அனைவருடைய ஜாதகத்தில் உள்ள ஒற்றுமை என்ன? சரியான ஆன்சர் சொல்றவங்கள மேடையில கூப்பிட்டு கௌரவப்படுத்தப்படும். சொல்லுங்க. சரி, நானே சொல்லிடுறேன், ஏன்னா எனக்கு முன்னாடி நிறைய பேசணும். சரி, மேடையில் இருக்கவங்க தான் சொல்லுங்களேன்.
ஒண்ணு காமனா இருக்கிறது லக்னம், ரெண்டாவது காமனா இருக்கிறது மரணம்.
நோ நோ நோ, அதான் சார் நான் பெரிய ஆளான. ஜோதிடம் தெரிஞ்சுக்கிறவங்க முதல்ல தெரிஞ்சுக்கிறது என்ன தெரியுமா? எல்லாருடைய ஜாதகத்திலும் இருப்பது ஒரே ஒற்றுமை, கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஒன்றுதான். யாராவது மறுக்க முடியுமா? என்னுடைய ஜாதகத்திலே கடந்த காலம் இல்லை என்று யாராவது சொல்ல முடியுமா? நிகழ்காலம் இல்லை என்று யாராவது சொல்ல முடியுமா? எதிர்காலம் இல்லை என்று யாராவது சொல்ல முடியுமா? சொல்லுங்க.
சொல்லுங்க. எனக்கு கடந்த காலம் இல்லை என்று யாராவது சொல்ல முடியுமா? எனக்கு நிகழ்காலம் இல்லை என்று யாராவது சொல்ல முடியுமா? அல்லது எனக்கு எதிர்காலம் இல்லை என்று சொல்ல முடியுமா? இந்த மூன்றுமே ஒரு ஜாதகத்தில் இருக்கு. இப்ப நமக்கு பிரச்சனை என்னன்னா, கடந்த காலம்னா என்ன? என்ன கடந்த காலம்னா என்ன? சார், கடந்த காலம் என்பது நம்முடைய இருபத்தைந்து வயது வரை கடந்த காலம்தான். ஒரு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் கடந்த காலம் என்பது நமது தந்தையை சார்ந்தது. அப்ப தந்தையை குறிக்கக்கூடிய இடங்கள் என்ன? மூணு ஆறு ஒன்பது பன்னிரண்டு. என்ன இடம் தந்தையை குறிக்குது? மூணு ஆறு ஒன்பது பன்னிரண்டு. இவைதான் கடந்த காலங்கள். இந்த ஸ்தானங்கள் நன்றாக இருந்தால் நீங்க நல்ல மேல படிப்பீங்க, உயர்ந்த கல்வி, உயர்ந்த தொழில் எல்லாம் உங்களை தேடி வந்திருக்கும். இந்த மூணு ஆறு ஒன்பது பழுதுபட்டால் அப்ப இல்லைன்னா என்ன ஆகும்? அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும். ஆக மூணு ஆறு ஒன்பது பன்னிரண்டு வலுப்பெற்ற ஜாதகங்கள் அவருக்கு தந்தையின் தந்தையை சார்ந்த ஆதரவுகள் கண்டிப்பாக இருக்கும். சரி, இருபத்தஞ்சிலிருந்து ஐம்பது வயசு வரைக்கும் நிகழ்காலம். என்ன மாதிரி ட்ரெஸ்ஸு போடணும், எந்த மாதிரி வண்டி வாங்கணும், எந்த மாதிரி பெண்ணை திருமணம் செய்யணும், எப்படி வீடு கட்டணும் என்பது சுயம் சார்ந்த சிந்தனைகள் நம்மளுடைய நிகழ்காலம். நிகழ்காலத்தை குறிக்கக்கூடியது என்ன? ஒன்று நாலு ஏழு பத்து. அது நன்றாக இருந்தால் நிகழ்காலத்திலே நமக்கு வேண்டியது கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. சரி, ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு. அப்போ நம்முடைய வாழ்க்கை யாரை சார்ந்து இருக்கும்? ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் நம்முடைய வாழ்க்கை யாரை சார்ந்து இருக்கும்? குழந்தைகளை சார்ந்து இருக்கும். அப்ப குழந்தைகளை எங்கே குறிக்குது ஜோதிடத்தில்? இரண்டு ஐந்து எட்டு பதினொன்று குழந்தைகளுக்குடைய இடம். அந்த ஸ்தானங்கள் சிறப்படைந்தால் நம்முடைய எதிர்காலமும் சிறப்பாக இருக்கும். அந்த ஸ்தானங்கள் பலவீனப்பட்டால் நம்முடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கும்.
ஜோதிடத்தை எப்படி பிரிக்கிறோம்? மூணு ஆறு ஒன்பது பன்னிரெண்டு கடந்த காலம், ஒன்று நாலு ஏழு பத்து நிகழ்காலம், இரண்டு ஐந்து எட்டு எதிர்காலம். ஆக மூணு ஆறு ஒன்பது பன்னிரெண்டாம் இடத்து அதிபதிகள் திசை நடத்துகின்ற போது கூர்ந்து கவனிக்கவும். மூணு ஆறு ஒன்பது பன்னிரெண்டாம் இடத்து அதிபதிகளுடைய திசை நடக்கிற போது உங்களுக்கு கடந்த காலங்களில் என்ன கிடைக்க வேண்டுமோ அது கிடைக்கும். ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடத்து அதிபதிகளின் திசைகள் நடக்கின்ற போது நிகழ்காலத்திலே உங்களுக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ கிடைக்கும். இரண்டு ஐந்து எட்டு பதினோராம் இடத்து அதிபதிகளுடைய திசைகள் நடக்கிற போது எதிர்காலத்திலே உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அது உறுதி செய்யப்படும். இப்படியாக ரெண்டாயிரத்தி எழுநூறு சூட்சுமம். சரி, இன்னொரு ஒரு சின்ன பாயிண்டை மட்டும் சொல்லிட்டு நிறைவு பெறுகிறேன். உங்களுடைய லக்கினம் ஆண் லக்கினம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண் ராசிகளை லக்கினமாக கொண்டவர்கள் யார் யாரு? எஸ், ஆண் ராசிகள் மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் ஆகிய ராசிகளை லக்கினமாக கொண்டவர்கள் இருக்கீங்க. சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்டீங்க, அதே ஒரு சந்தோஷம். அடுத்து பெண் ராசிகளை லக்கினமாக கொண்டவர்கள் ரிஷபம், கன்னி, கடகம், விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய ராசிகளை பெண் ராசிகள் லக்கினமாக கொண்டவர். இப்ப இந்த ஆண் ராசிகளை லக்கினமாக கொண்டவர்களுக்கு திசாநாதன் திசை நடத்துகின்றது பெண் ராசியாக இருந்தால் யோகத்தை செய்வான். ஓ, ஆண் ராசிகளை லக்கினமாக கொண்டவர்களுக்கு பெண் ராசியிலே இருந்து கிரகங்கள் திசை நடத்தினால் நல்ல கிரகம் என்றால் மிகப்பெரிய யோகம், மோசமான கிரகம்னா குறைவான பாதிப்பு. பெண் ராசிகளை லக்கினமாக கொண்டவர்களுக்கு ஆண் ராசிகளிலே இருந்து கிரகங்கள் திசை நடத்தினால் மிகப்பெரிய யோகம். இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளோ ஆகும்?
சந்தேகம், லக்ன சந்தி விழுந்தா என்ன பண்றது?
அதுக்கெல்லாம் எனக்கு கேள்வி பதில் தெரியும். எனக்கே இன்னும் அந்த விடை கிடைக்கல. எனக்கே கிருத்தியை ஒன்றாம் பாதத்தில் போய் முட்டிக்கிட்டு நிற்கிது இல்லைங்க.
நாங்களும் அதை தான் மாட்டிருக்கோம். வேற ஆனா பெண்ணான்னு தெரியாம இருக்கோம்.
ஆக இப்படியாக இரண்டாயிரத்தி எழுநூறு எளிய சூட்சுமங்களை எனக்கு கற்றுத்தந்த ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் இதற்கு முன்னர் ஜோதிட மாநாடுகள் நடத்தியவர்களுக்கும் ஒரு சின்ன நியூஸு. நானே பன்னெண்டு மாநாடு நடத்தியிருக்கேன்.
இனிமேலும் நடத்துகின்றவர்கள் அனைவருக்கும் ஜோதிடக் கலையில் மக்கள் சேவையாற்றும் இவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்ற நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் வாழ்க்கையிலே சகல விதமான மேன்மைகளை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ எனது அன்னை தேவி கருணாம்பிகையின் அருள் ஆசியோடு எனது நல் வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக சரவணன் சோமசுந்தர ஐயாவை பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம். அதே போல ஐயா ஒரு பதிவு போட்டிருந்தாரு, இந்த ஆறு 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 அதான் சிக்ஸ் சிக்ஸ், ஏதோ கிரிக்கெட்ல.